அன்புக்குரியவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். ஆண்டவர் மனிதனை உருவாக்கினார். அவனுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமானான். மனிதனுடைய மூன்று பகுதிகள் என்ன? ஆவி, ஆத்துமா, சரீரம். ஆவி என்பது உயிர். இந்த முழு சரீரத்துக்குமே உயிர் கொடுத்து நம்ம இயங்க வைக்கிறது நம்முடைய ஆவி, உயிர், ஜீவன் அப்படி சொல்லலாம். அப்போ ஆத்துமானா என்ன? எல்லா தாவரங்கள், எல்லா மிருகங்கள், எல்லா பறவைகளுக்கும் உயிர் இருக்குது, உடல் இருக்குது. உடலும் உயிரும். இறந்த பிறகு எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் உயிர் இருக்குது, உடல் இருக்குது, ரெண்டுக்கும் இடையில ஆத்துமான்னு ஒன்று இருக்குது. அதனால தான் இவன் வந்து சாவாமை உள்ளவன். இவனுடைய சரீரம் மட்டும்தான் சாகும். ஒரு எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசு கூட சொல்லலாம். சரீரம் செத்துரும். ஆனால் உள்ளே இருக்கிற ஆவியும் ஆத்துமாவும் சாகாது. அப்போ இந்த ஆத்துமாங்கிறது என்ன? சிந்தனை மண்டலம். ஒரு மனிதனுடைய சிந்தனை மண்டலத்துக்கு பெயர் தான் ஆத்துமா. ஆவிக்குரிய மண்டலம் அவனுடைய உயிர், ஆவி. இந்த சரீரமாகிய மண்ணினால் உண்டான இந்த சரீரத்தை கட்டுப்படுத்தி நடத்துவதற்கு இந்த சரீரத்தில் மூளை அப்படின்னு ஒரு ஆர்கன், ஒரு உறுப்பு ஆண்டவர் வச்சிருக்கு. ரொம்ப முக்கியமான மூளை. இன்னைய வரைக்கும் விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்படாத, முழுமையாய் ஆராய்ந்து முடியாத ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று வான மண்டலம், இன்னொன்று மனிதன் மண்டைக்குள்ளே இருக்கிற இந்த மூளை. ஒரு சின்ன மூளை. இன்னைய வரைக்கும் அதை கரெக்டாக மருத்துவர்களாலேயோ விஞ்ஞானிகளாலேயோ டிஃபைன் பண்ண முடியல. எந்த பகுதி என்ன வேலை செய்து, எப்போ செய்து, அப்படிலாம் பண்ண முடியல. அதே மாதிரி வான மண்டலம் ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கூட வேற்று கிரகங்களில் மனிதர்கள் இருக்காங்களோ, ஏலியன்ஸ் இருக்காங்களோன்னு அது ஒரு பெரிய ஆய்வு நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் அதை அவங்களால இதெல்லாம் ஒரு வார்த்தையில் உண்டாக்குறார் நம்ம ஆண்டவர். ஆகவே மனிதனுடைய சரீர உறுப்புகளை இயக்குவதற்கு மூளை இருப்பது போல இவனுடைய ஆவி உள்ளே இருக்கிற உயிரை இயக்குவதற்கு ஒரு மூளை வேணும் இல்லையா? அதுதான் ஆத்துமா. சிம்பிளாக வச்சு இப்போது ரெண்டு மனிதனை குறித்து சொல்கிறோம். புறம்பான மனிதன், உள்ளார்ந்த மனிதன். சரீர மனிதன், ஆவிக்குரிய மனிதன். இந்த புறம்பான மனிதன் காண்கிற விதத்தில் எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுது. உள்ளே இருக்கிற அந்த ஆவிக்குரிய மனிதன் அவன் கண்ணுக்குமே தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த உள்ளே இருக்கிற இந்த ஆவிக்குரிய மனிதன், அந்த உயிர் ஆண்டவற்றிருந்து வந்ததுனால அவரையுமே வெற்று கண்களால் நம்மால் பார்க்க முடியாது. எப்படி நம்ம ஆவியை நம்ம உயிரை நம்ம பார்க்க முடியாது, அப்படி கடவுளையும் பார்க்க முடியாது. கடவுள் சில சமயங்களில் தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார், வெளிப்படுத்துவார். ஆகவே நீங்கள் கிளியராக ஒரு காரியத்தை அறிந்து கொள்ளுங்கள். எனக்குள்ளே ஒரு மனிதன் இருக்கிறான், அவன்தான் என்னுடைய ஓன் இமேஜ். எனக்குள் இருக்கிற அந்த ஆவிக்குரிய மனிதன் இருக்க, அதுதான் தேவனுடைய சாயல். தேவனை போல தேவனுடைய சாயல் எனக்குள் இருக்கிறது. இந்த தேவ சாயலாய் உருவாக்கப்பட்ட இந்த உள்ளான மனிதனை நான் கவனமாய் பாதுகாக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, எல்லாரும் என்னுடைய வெளியரங்கமான மனிதனை, புறம்பான மனிதனை பார்க்குறாங்க, எனக்குள் உள்ளான மனிதன் இருக்கிறான். அதை நான் விளங்கி கொண்டு அந்த மனிதன்தான் நான் என்பதை புரிந்து கொண்டு வாழ உதவி செய், ஆசீர்வதியும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? God bless you.